வணக்கம். Electronics training in Tamil electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்த்துருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் fire sensor. ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு இந்த fire sensor பற்றிய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிளாஸில் நடத்தியிருக்கேன் உங்களுக்கு. ஓகேவா? ஒரு L M three five eight I C இருக்கும், அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணும் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். ஒரு ரிலே டிரைவருக்கு ஒரு டிரான்சிஸ்டர் ரிலே இருக்கும், ஒரு எலக்ட்ரிக்கல் லோடு ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல தெர்மிஸ்டர் இருக்கும். தென் ஒரு ten K plus variable resistance. Simple circuits தான், நீங்கள் அசம்பிள் பண்ணி பாருங்கள். இப்போ சர்க்யூட் பாருங்கள். பட் இந்த இடத்துல தெர்மிஸ்டர் எங்கே இருக்குது? தெர்மிஸ்டர் எங்கேயும் காணல. இதுதான் தெர்மிஸ்டர். நான் வேணால் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணுறேன் சர்க்யூட்டை, கொஞ்சம் பாருங்கள். என்ன கொடுத்துருக்கேன்? தெர்மிஸ்டருக்கு பதிலாக ஒரு ஒரு டயோடு கொடுத்துருக்கேன். I N four thousand seven diode, power diode. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் ஏசியை டிசி பண்ணக்கூடிய டயோடு இல்லையா? அந்த டயோடு வந்து ரிவர்ஸ் பயஸில் இருக்குது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஒரு டயோடை நம்ம ஒரு தெர்மல் சென்சாராக நம்ம யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. சரி, இப்போ செக் பண்ணி பார்க்கலாமா? செக் பண்ணி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மல்டிமீட்டர் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு கேட்டால், இதில் மீட்ரு பாருங்கள். இப்போது மீட்ரு வந்து இப்போது ஜீரோ வோல்ட்டில் இருக்குது. இந்த இடத்துல நான் ஒரு வோல்டேஜ் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஜீரோ வோல்ட் இருக்குது. இந்த இடத்துல பிளாக் டெஸ்ட் ட்ராப்பு, இந்த இடத்துல ரெட்டு டெஸ்ட் ட்ராப் ரெண்டு இருக்குது. இந்த போர்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அப்படின்னா ஏதாவது காமிக்குதுன்னா ஒரு வோல்ட்டு காமிக்கலை. ஓகேவா? இப்போ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், இந்த இந்த டயோடு ரிவர்ஸ் பயஸில் இருக்கிறனால பாசிட்டிவ் வோல்ட்டு இந்த pin number three நான் இன்வெர்ட்டிங் இன்புட்டுக்கு எந்த வோல்ட்டு வரல. இப்போ அந்த டயோடை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், சிம்பிளாக ஹீட் பண்ண போகிறேன். ஹீட் பண்ணோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த டயோடு வந்து ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும். குறைஞ்சி ஒரு பர்டிகுலர் வோல்ட்டு பின் நம்பர் த்ரீக்கு வந்தோடனே ரிலே டிரைவர் ஒர்க் பண்ணி ரிலே ஆக்ட் ஆகி பல்ப் எரிய ஆரம்பிக்கும். பார்க்கலாமா? இப்போது ஒரு மேட்ச். சரி, இந்த இந்த project பண்ணும்போது பக்கத்தில் குழந்தைகளை வச்சுட்டு பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் அந்த மேட்ச் பாக்ஸில் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பார்க்கலாம். இந்த ப்ராஜெக்டில் நான் ஒரு மேட்ச் ஸ்டிக்கு இங்கே கொண்டு வந்து வைக்கிறேன். மல்டிமீட்டரை பாருங்கள். ஓகே, வோல்ட் வந்துருச்சு. பின் நம்பர் த்ரீயில் நான் எடுத்துட்டேன். இப்போ என்ன வந்துச்சு? இப்போது ஹீட் பண்ண உடனே என்னாச்சு, இந்த எலக்ட்ரிக்கல் லோடு வேலை செய்ய ஆரம்பிக்குது. ஒன் செகண்ட் நான் மறுபடி பண்ணி காமிக்கிறேன். மீட்டரில் ஜீரோ. இந்த மீட்டருடைய ரெட் ட்ராப் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு இந்த எல்எம் த்ரீ ஃபைவ் எயிட்னுடைய பின் நம்பர் த்ரீயில் இருக்குது. பின் நம்பர் த்ரீ. மறுபடி ஒன் செகண்ட்.
ஓகே, வருது இல்லையா? அந்த ரெசிஸ்டன்ஸ் உடனே குறைஞ்ச அதிகமானவுடனே அந்த பின் நம்பர் த்ரீக்கு வோல்ட்டு போகாது, உடனே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். இதுதான் லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணது. நான் மறுபடியும் ஒன் செகண்ட் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த சர்க்கியூட் வேலை செய்யறதுக்கு ஒரு நைன் வோல்ட் வேணும். ஒரு ரிலே காயில் கொடுத்துருக்கேன், ரிலே டிரைவர், ஒரு electrical load L M three five eight, சென்சாருக்கு பதிலாக தெர்மல் ரெசிஸ்டர், தெர்மிஸ்டருக்கு பதிலாக I N four thousand seven use பண்ணியிருக்கேன். ஒரு கண்ட்ரோல், வேரியபிள் கண்ட்ரோல், ஒரு ஃபிக்ஸட் பொசிஷனில் வச்சுருக்கேன். ஓகே, மறுபடியும் ஒரு தடவை சர்க்கியூட் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் சர்க்கியூட். இந்த ஃபயர் அலர்ட் முதல்ல என்ன சொல்லியிருக்கோம், இந்த டென் கே தெர்மிஸ்டர் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ஐஎன் ஃபோர் தௌசண்ட் செவன் டயனுடைய கேத்தோடு பாசிட்டிவ் லைனில் இருக்கும், ஏனோடு இந்த ரெசிஸ்டன்ஸோட பாயிண்ட், இந்த ரெண்டு சேர்ற அந்த பொட்டன்ஷியல் டிவைடர்லேருந்து நேராக பின் நம்பர் த்ரீக்கே கொடுத்துருக்கோம். நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இந்த பஸ்ஸர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒன்றாவது பின்னுக்கு பாசிட்டிவ் வோல்ட் வரணும். இந்த ஒன்றாவது பின்னுக்கு பாசிட்டிவ் வோல்ட் வரணும் அப்படின்னா எல்எம் த்ரீ ஃபைவ்னுடைய ஒன்றாவது பின்னில் அவுட்புட் வரணும், வோல்ட் வரணும். இந்த வோல்ட் வந்தால் தான் அந்த பஸ்ஸர் வேலை செய்யும். இந்த வோல்ட் வரணும்னா நான் இன்வெர்ட்டிங் இன்புட்டான பின் நம்பர் த்ரீயில் வோல்ட்டு கூடணும். கம்பேர் வித் ஏன்னா ஒரு கம்பேரேட்டர் பின் நம்பர் டூவோட இது அதிகமாக வரணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு உதாரணத்துக்கு பின் நம்பர் டூ அதை இந்த பொட்டன்ஷியல் டிவைடர் மூலிமா, வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் மூலிமா, இந்த கண்ட்ரோல் மூலிமா ஃபைவ் வோல்ட் வரதாக வச்சுக்கோமே, ஃபைவ் வோல்ட் வரும். அப்போது எப்போ ஒன்றாவது பின்னில் பாசிட்டிவ் வோல்ட் வரும்னா ரெண்டாவது பின்னோட மூணாவது பின்னில் வோல்ட் அதிகமாக வந்துச்சுன்னா உடனே இந்த ஐசி புரிஞ்சுட்டு அவுட்புட்டை ரிலீஸ் பண்ணும் கம்பேரேட்டர். ஓகே, எப்போ அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல இந்த தெர்மல் ரெசிஸ்டர் தெர்மிஸ்டர் இருக்கு இல்லையா, சப்போஸ் ஹீட் அதிகமாச்சு அப்படின்னா இதோட ரெசிஸ்டன்ஸ் குறையும். குறையும் போது இந்த வோல்ட்டு மூணாவது பின்னில் கூடும், கூடும்போது இந்த சர்க்கியூட் வேலை செய்யும். இந்த இடத்துல நீங்களும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். தெர்மிஸ்டரோட விலை ரொம்ப கம்மி. இந்த ஐஎன் ஃபோர் தௌசண்ட் செவன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கியூட்லேருந்து கொஞ்சம் டெவலப் பண்ணணும் தான் இந்த சர்க்கியூட். ஓகேவா? இதில் தெர்மிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஐஎன் ஃபோர் தௌசண்ட் செவன் டயோடை இந்த இடத்துல ஆட் பண்ணி இந்த இடத்துல ஹீட் பண்ணோம்னா சேம் ப்ராசஸ் பாருங்கள். பின் நம்பர் டூக்கு வந்து ஒரு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸ் மூலிமா கொடுத்துருக்கோம், சென்டர் பாயிண்ட்லேருந்து கொடுத்துருக்கோம். தென் பின் நம்பர் த்ரீக்கு இங்கே ஒரு டென் கே, இங்கே ஒரு டென் கே தெர்மிஸ்டர் நடு பாயிண்ட்லேருந்து மூணாவது பின்னில் கொடுத்துருக்கோம். இந்த ரெசிஸ்டன்ஸ் இன்பேலன்ஸ் ஆகும் பொழுது அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு, பின் நம்பர் த்ரீயில் வோல்ட்டு கூடும் பொழுது ஒன்றாவது பின்லேருந்து வோல்ட் அவுட்புட் வருது. இது நேராக என்ன பண்ணும், உங்களுக்கு பிசி ஃபைவ் ஃபோர் செவன் டிரான்சிஸ்டர் பேஸுக்கு வரும். வந்தோடனே இந்த ரிலே டிரைவர் யூஸ் பண்ணுறோம். இந்த டிரான்சிஸ்டர் இது ஆன் ஆகும், இது ஒர்க் பண்ணும். இது தன்னுடைய லோடான ரிலே காயில் ஒர்க் பண்ணும். இந்த ரிலே காயில் ஒர்க் பண்ணும்போது இண்டிகேட் எரியதை பார்க்கலாம். At the same time relay coil work பண்ணோம். ஒர்க் பண்ணுறது மூலிமா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பாருங்கள், லைன் நியூட்ரல் கொடுத்துருக்கோம். லைன் ஒரு பாயிண்டில் இருக்குது, நியூட்ரல் வந்து காமன் கொடுத்துருக்கு. ஸோ என்ன உங்களுக்கு இந்த ரிலே ஒர்க் பண்ணோன்னே இந்த எலக்ட்ரிக்கல் லோடு வேலை செய்யும். ரொம்ப சிம்பிள் சர்க்கியூட்.
ஓகேவா? நீங்கள் அசம்பிள் பண்ணி பார்க்கணுக்காக கொடுத்துருக்கேன். Electronics training in Tamil, electronics training in Tamil மூலிமா இதன் மூலிமா ஆன்லைன் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கிளாஸில் வந்து level one basic electronics, level two இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராஜெக்ட்லாம் எப்படி பண்ணுறது, எப்படி அவுட்புட் வரும், வரலின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் மதியம் ஒன்று டு ரெண்டு கால் பண்ணி கேட்கலாம். அப்போ நீங்கள் என்னோட கான்டாக்ட் பண்ணுறதுல மட்டும்தான் நீங்கள் அப்கிரேட் ஆக முடியும். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் அந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம், ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும். ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி project பண்ணுற மூலிமா தான் நீங்கள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஓரியன்ட் எலக்ட்ரானிக் சர்க்யூட்டுக்குள்ளே நீங்கள் போக முடியும். அது பவர் எலக்ட்ரானிக்ஸ், அது சார்ஜிங் சர்க்யூட், இந்த மாதிரி சர்க்யூட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கமர்ஷியல் ப்ராடக்டாக இருந்தாலும் சரி. உதாரணமாக செல்ஃபோன் ட்ரைனிங்காக இருக்கலாம், எல்இடி டிவியாக இருக்கலாம், யூபிஎஸ் இன்வெர்ட்டராக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே போனாலும் உங்களுக்கு இந்த அடிப்படை நாலேஜுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தியரிட்டிக்கல் நாலேஜ் பேஸ் வலுவாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ப்ராக்டிக்கல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.